வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. திருவிளையாடல் புராணம் தொடர் சிந்தனையில் இன்று நான்மாடக்கூடலான படலம். நான்மாடக்கூடலான படலம் வருணன் பெய்வித்த மழையிலிருந்து மதுரையை காக்க சோமசுந்தரர் நான்கு மேகங்களை மாடங்களாக மாற்றி மதுரையை காத்த திருவிளையாடலை கூறுகிறது இந்த கதை. மாடங்கள் என்பவை உயர்ந்த கட்டிடங்கள் ஆகும். இப்படலம் இதற்கு முந்தைய படலமான வருணன் விட்ட கடலை பற்ற படலத்தின் தொடர்ச்சியாக அமைந்துள்ளது. மதுரை மாநகருக்கு நான்மாடக்கூடல் என்ற பெயர் ஏற்பட்ட காரணத்தை இப்படலம் விளக்குகிறது. கோபத்தினால் வருணனின் செயல்கள் தோற்றது, இறைவனின் கருணையினால் வருணனின் வயிற்று வலி நீங்கியது ஆகியவையும் இப்படலத்தில் விளக்கி கூறப்பட்டுள்ளது. இப்படலம் திருவிளையாடல் புராணத்தில் கூடல் காண்டத்தில் பத்தொன்பதாவது படலமாக அமைந்துள்ளது. இனி சிந்தனைக்கு போவோம். சோமசுந்தர கடவுளை சோதிக்க எண்ணிய வருணன் மதுரையின் மீது கடலினை ஏவி அழிக்க நினைத்தான். மதுரை மக்களின் வேண்டுதலால் இறைவனார் தன் சடையில் சூடியிருந்த மேகங்களை விடுவித்து வருணன் விட்ட கடலை வற்றச் செய்து மதுரையை காத்தார். இதனை கண்டதும் கடல்களின் அரசனான வருணன் இது சோமசுந்தரரின் திருவிளையாடல் என்று உணராமல் அதிகம் கோபம் கொண்டான். பின் வருணன் ஏழு மேகங்களை அழைத்து, நீங்கள் மதுரையின் மீது அதிகமான இடி மின்னலுடன் கூடிய மழையினை பொழிந்து மதுரையை அழித்து விடுங்கள் என்று கட்டளையிட்டான். தங்கள் அரசனின் கட்டளை ஏற்ற ஏழு மேகங்களும் அதிகளவு கடல் நீரினை உறிஞ்சி கருமை நிறத்துடன் மதுரை நகரினை அடைந்தது. ஊழிக்காலத்தில் ஏற்படும் கரிய இருள் போல மதுரை நகரினை அவை சூழ்ந்து கொண்டது. பெரும் காற்று இடி மின்னலுடன் மழையை பொழிவிக்க தொடங்கியது. பெருமழையை கண்டதும் மதுரை மக்கள் பெரும் அச்சத்தில் ஆழ்ந்தனர். அபிஷேக பாண்டியன் தம் மக்களுடன் சொக்கநாதரின் சன்னதிக்கு சென்று தம்மையும் தம் மக்களையும் பெரும் மழையிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என வேண்டினான். மதுரை மக்களின் வேண்டுகோளுக்கு மனமிறங்கிய சொக்கநாதர் தம்முடைய திருமுடியிலிருந்து நான்கு மேகங்களை விடுவித்து, நீங்கள் மதுரை மாநகரின் நான்கு எல்லைகளிலும் சென்று மாடங்களாக மாறி ஒன்று கூடி வருணன் விடுவித்த மேகங்கள் பெய்கின்ற பெரும் மழையிலிருந்து மதுரையை காப்பீர்களாக என்று கட்டளை விடுவித்தார். இறைவனாரின் கட்டளையின்படி நான்கு மேகங்களும் மதுரையின் நான்கு எல்லைகளையும் சூழ்ந்து மலைபோல் உயர்ந்து ஒன்று கூடி மாடங்களாயின. கோபுரங்களும் குன்றுகளும் அம்மாடங்களை தாங்கி நிற்கும் தூண்களாகின. உயர்ந்த மாடங்களான மேகங்கள் வருணன் விடுவித்த பெரும் மழையானது மதுரையில் விழாதவாறு கூரையாக நின்று மதுரை மக்களை காப்பாற்றியது. நான்கு திக்கிலும் மேகங்கள் மலைபோல் உயர்ந்து ஒன்று கூடி மதுரையை காத்தமையால் மதுரையானது நான்மாடக்கூடல் என்று அழைக்கப்படுகிறது.
தான் ஏவிய மேகங்களில் மதுரையிலிருந்து மதுரையை காப்பாற்ற வருணன் உடல் நடுங்கினான். தன் செயலால் வெட்கித் தலைகுனிந்தான். பின் பொற்றாமரை குளத்தின் அருகே வருணன் வந்தான். அவ்வாறு பொற்றாமரை குளத்தருகே வரும்போதே வருணனின் வயிற்று வலியானது நீங்கியது. வயிற்று வலி நீங்கியதும் வருணனின் மனதில் மகிழ்ச்சி கரைபுரண்டு ஓடியது. பொற்றாமரை குளத்தில் இறங்கி நீராடினான். பின் சொக்கநாதரையும் மீனாட்சி அம்மையையும் முறைப்படி வழிபாடு நடத்தினான். வருணனின் வழிபாட்டில் மகிழ்ச்சி அடைந்த சொக்கநாதர் வருணனின் முன் தோன்றி, வருணனே, நீ வேண்டுவது யாது என்று வினவினார். கடல்களின் தலைவனான வருணன் சொக்கநாதரிடம், எம் தந்தையே, யாராலும் நீக்க முடியாத வயிற்று வலியானது இந்த பொற்றாமரை குளத்தில் நீராடுவதற்கு முன்னே நீங்க பெற்றேன். நான் அறிவிலியாக உம்மை சோதிக்க நினைத்தது என்னுடைய தவறுதான். ஆனால் தாங்கள் என்னுடைய குற்றங்களிலிருந்து மதுரை மக்களையும் காத்து என்னுடைய பிணிகளையும் நீக்கிவிட்டீர்கள். அடியேன் செய்த இரண்டு குற்றங்கள் தாங்கள் பொறுத்தருள வேண்டும் என்று அருளினான். பலவாறாக பல வரங்களை பெற்று மேற்கு திசையின் அதிபரான வருணன் தன் இருப்பிடத்தை அடைந்தான். இப்படலம் கூறும் கருத்து: வருணனின் கர்வம் பிடித்த செயலால் அவன் வெட்கி தலைகுனிந்தான். எனவே ஆணவத்தால் ஒருவன் செய்யும் செயலானது அவனுக்கு இழிவையே தரும். உயர் பதவியில் இருப்பவர்கள் ஆணவத்தினால் எளியோருக்கு துன்பம் விளைவித்தால் இறைவன் வலியவனின் செயல்களை தடுத்து எளியோர்களை காப்பாற்றுவார். உயர் பதவியில் இருப்பவர்கள் ஆணவத்தினால் எளியோர்களுக்கு துன்பம் விளைவித்தால் இறைவன் வலியவனின் செயலை தடுத்து எளியோர்களை காப்பாற்றுவார். அன்பு நேயர்களே, இது Channel G. மீண்டும் இன்னொரு எபிசோடில் திருவிளையாடல் புராணம் தொடர் சிந்தனையில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.